வணக்கம். என்றும் மாறாத தமிழ், மாறாத தமிழ். காலங்கள் கடந்தாலும் கோலங்கள் மாறினாலும் மாறாத தமிழ். இந்த மாறாத தமிழ் மீது எனக்கு தீராத காதல். தமிழ் வல்லினம் மெல்லினம் இடையினம் என்ற மூவினம் உடைய அதிசயமான பூவினம். இது நிறம் மாறாத பூ, தமிழ் பூ. தமிழ் பூவின் மகரந்த பொடிகள் கலக்காத காற்றில்லை. மாறாத தமிழ் மாறுபட்ட கருத்துக்களை சொல்லும். உதாரணமாக ஆ என்றால் பசுவையும் குறிக்கும், ஆ என்றால் ஆச்சரிய குறியீடையும் குறிக்கும், அது வலி உணர்ச்சியையும் குறிக்கும். ஆக ஒரே வார்த்தை தான் பல கருத்துக்களை பொருட்களை சுமந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் ஒரு அற்புதமான அமுத சுரபி என்றே சொல்லலாம். தமிழ் என்னிரு வெளிகள், பிற மொழிகள் கண்ணாடிகள். கண்ணாடியை இடத்திற்கு தகுந்தவாறு, காலநிலைக்கு தகுந்தவாறு, உடைகளுக்கு தகுந்தவாறு மாற்றி மாற்றி அணிந்து கொள்ளலாம். விழிகளை மாற்ற முடியாது. ஆக தமிழை என் விழிகள் என்பேன். காவியங்கள் தந்த தமிழ், காலத்தால் அழியாத தமிழ், என்றும் மாறாத தமிழ். உதாரணமாக கல்லை கண்டால் நாயை காணும், நாயை கண்டால் கல்லை காணும் என்ற பழமொழி. இதை நான் ஆராய்ச்சி செய்து பார்த்தபோது எனக்கு புது வகையான ஒரு கருத்து கிடைத்தது. அது என்னவென்றால், கல் என்றால் கற்க என்றும் பொருள்படும். கல் என்றால் மற்றபடி வீடு கட்டுவதற்கு பயன்படக்கூடிய ஒரு பொருள். ஆக கல் கற்க, நன்றாக கற்று தேர்ந்தவன் நல்ல ஒரு நிலைமைக்கு வருகிறான், வசதியோடு வருகிறான். ஆக அவன் யாருக்கும் அடிமை இல்லை. நாய் மாதிரி ஒருவரை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தனி ஒருவனாக, தனி காட்டு ராஜாவாக, சிங்கமாக இருக்க உதவுகிறது. ஆக அந்த கல் இருக்கும் இடத்தில் இந்த நாய் இருக்காது. கல் இருக்கும் இடத்தில், அதாவது கல்வி இருக்கும் இடத்தில் இவன் நாயகன். ஆக இவன் நாய் வேஷம் போட வேண்டிய அவசியமும் இல்லை, நாய் போல் திரிய வேண்டிய அவசியமும் இல்லை. ஆக கல்லை காணும்போது அந்த கல்வி இருக்கின்ற இடத்தில் நாய் இருக்காது. நாய் இருக்கும்போது அந்த கல் இருக்காது. இதையே இன்னொரு வகையாகவும் சொல்லலாம். ஒரே வார்த்தை தான். ஆலயங்களில் பிற இடங்களில் ஒரு கற்சிலையை ஆலயங்களில் காணும்போது அந்த கல்லாக அதை காணும்போது அது கல்லாகத்தான் தெரியும். அது நாயகனாக இறைவனாக தெரியாது.
அதாவது இறைவனாக பார்க்கும்போது கல் தெரியாது, கல்லாக பார்க்கும்போது அந்த இறை தெரியாது. இப்படியும் அது பொருள்படும். மொழிகளுக்கெல்லாம் முதல்வி தமிழ், கவிஞர்களின் புதல்வி தமிழ், தங்கத்தமிழ், மூவேந்தர் மடியில் வளர்ந்த தமிழ், சங்கத்தமிழ், இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கும் தமிழ். பல்வேறு காவியங்கள், படைப்புகள், புதினங்கள், திரைப்பட பாடல்கள், காதல் பாடல்கள் போன்ற பல வகையான உருவங்கள் எடுத்து நமக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு மொழி தமிழ் மொழி, இன்பத் தமிழ். தமிழ் மொழி, தமிழ் மொழி, தமிழ் மொழிக்கென்றே ஒரு நாடு, அது தமிழ் நாடு, தங்கத்தமிழ் நாடு. தமிழ் தலைகீழாக அடித்தாலும் தமிழ் தமிழ்தான், தமிழ் மாறவே செய்யாது. ஆக தமிழின் பெருமை உலகறிந்த பெருமை, உலகறிந்த உண்மை. தமிழென்று நினைத்தேன் உமிழ்நீரும் இனித்தது. நான் கவிதை எழுதி காகிதத்தில் வைத்துவிட்டு பின்பு எடுத்து பார்க்கும்போது எறும்பு கூட்டமாக இருந்தது. ஏன் என்று யோசித்த பின்புதான் தெரிந்தது, இனிப்பை பொதிந்து வைத்த காகிதத்தில் எறும்பு எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. ஓ, இனிக்கும் தமிழ் அல்லவா, அதுதான் என்பது புரிந்தது. ஆக தமிழ் ஒரு இனிக்கும் தமிழாகவே இருக்கிறது, மாறாத தமிழாகவே இருக்கிறது, மாறாத சுவையும் தந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் நமக்கு அடையாளம். தமிழ் என்னும் உடைவாள் ஏந்தி மொழி போரிடுவோம். தமிழ் என்றும் வெல்லும், நமது பெயர் சொல்லும். காலங்களில் அழியாத தமிழாக, அழியா புகழ்பெற்ற தமிழாக, மொழியாக வந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் உயர் மொழி அல்ல, அது புரியாதவர்கள் சொல்லக்கூடியது. தமிழ் நமது உயிர் மொழி, உயிர் வரை இனித்த மொழி, உயிரை தொட்ட மொழி, உணர்வுகளை தொட்ட மொழி, மண்ணிலிருந்து விண்ணை எட்டிய மொழி, நமது கண்ணாக இருக்கும் மொழி, என்று மாறாத தமிழ், தங்கத்தமிழ், சங்கத்தமிழ், இன்பத்தமிழ். தமிழை பேசுவோம், தமிழர் நலம் பேணுவோம், தமிழ் என்றும் வெல்லும், இனி வரும் காலங்களில் நமது பெயர் சொல்லும். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.